Hi hello everyone, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் இந்த சுடிதாரோட நெக் டிசைன்ஸ்லாம் எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ நான் இந்த நெக் டிசைன்ஸில் ஒரு பைப்பிங் மாதிரி வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? உங்களுக்கும் வேணும்னா இந்த மாதிரி பைப்பிங் வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ பைப்பிங் வைக்கிற வீடியோலாம் ஆல்ரெடி நான் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சுடிதாரோட சைடு ஓப்பன் வந்து எப்படி ஈஸியாக ஃபினிஷ் பண்ணுறதுனும், பேக் சைடில் நமக்கு டாட் வேணும்னா அதை எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் எல்லாமே கிளியராக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம சைடு ஓப்பன் வந்து ஃபினிஷ் பண்ணலாம். ஸோ நான் ஆல்ரெடி சுடிதார் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு சுடிதார் வந்து ஃபினிஷ் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன். சப்போஸ் தெரியலனா அதோட வீடியோவுமே சேனலில் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம பேக் சைடு வந்து திருப்பிக்கலாம். பேக் சைடு திருப்பிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருப்போம். ஸோ சைடு வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணி வச்சுருப்போம். இந்த சைடு ஓப்பன் கிட்ட சிசர் கட் போட்டிருப்போம்ல, அது வரைக்கும் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, சைடு ஃபுல்லாக ஜாயின் பண்ணி இந்த மாதிரி சைடு ஓப்பன் கிட்ட வரைக்கும் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி நம்ம ரெண்டு சைடும் ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ ரெண்டு சைடும் இந்த மாதிரி சைடு ஓப்பன் கிட்ட சிசர் கட் போட்ட வரைக்கும் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த சைடு வந்து கரெக்டாக நீட்டாக வந்து எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ நம்ம சைடு ஓப்பன் கிட்ட இந்த மாதிரி நீட்டாக ஈவனாக இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ நான் கட் பண்ணும் போதே சொல்லியிருப்பேன், இந்த சைடு நமக்கு கீழே வந்து 1 இன்ச் இருந்தாலே போதும்னு சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம ஆல்ரெடி 1 இன்ச்சில் தான் மார்க் பண்ணி லைன் போட்டிருப்போம். மேலே வந்து நமக்கு 1.5 இன்ச்சும் கீழே 1 இன்ச் இருந்தாலே போதும்னு சொல்லிட்டு தான் நம்ம மார்க் பண்ணியிருப்போம் கட் பண்ணும் போதே. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா அதுவுமே சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ இங்கே வந்து நம்ம கீழே சைடு ஓப்பன் கிட்ட 1 இன்ச் இருக்கணும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் கட் பண்ணும் போதே மார்க் பண்ணலன்னா இப்போ வந்து இந்த மாதிரி கிளாத்தை ஈவனாக போட்டுட்டு கீழே வந்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. So 1 inch 1 inch mark பண்ணிவிட்டு லைன் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, கிளாத்தை வந்து ஈவனாக போட்டுட்டு 1 இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து பண்ணி எடுக்கணும். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணோம்ல, அங்கேருந்து கரெக்டாக 1 இன்ச்சுக்கு லைன் வந்து பண்ணிக்கோங்க ஸ்ட்ரெயிட்டாக. ஓகே, இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லைன் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த லைன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 இன்ச்சு கேப்பில் தான் இருக்கணும். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து சுருக்கம் சுருக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணும்போது சைடில் வந்து ஃபுல்லாக சுருக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக 1 இன்ச்சில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சைடும் வந்து 1 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக வந்து 1 இன்ச் 1 இன்ச் வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ஓகே, இப்போ ரெண்டு சைடும் நம்ம மார்க் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பேக் சைடில் டாட் பிடிக்கிறதுக்கு எப்படி மார்க் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, பேக் சைடில் டாட் பிடிக்கிறது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ உங்களுக்கு சுடிதார் நல்லா ஷேப்பாக வேணும்னா நீங்கள் பேக் சைடில் டாட் பிடிச்சிங்கன்னா நல்லா ஷேப்பாக இருக்கும். ஸோ அதனால் மட்டும்தான் நம்ம பேக் சைடில் டாட் வந்து பிடிக்கிறோம். ஸோ உங்களுக்கு டாட் வேணும்னு நீங்கள் முன்னாடியே முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லைனிங் கிளாத் வந்து கட் பண்ணுவீங்கள, அப்போவே நீங்கள் வந்து டாட் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் வந்து கிளாத்தை எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ நான் வந்து பேக் சைட் கிளாத்தை வந்து நம்மளை பார்த்தா மாதிரி போட்டிருக்கேன். ஓகேவா? பேக் சைடு வந்து நம்மளை பார்த்தா மாதிரி இருக்குது, ஃப்ரண்ட் சைடு வந்து அடியில் இருக்குது. ஓகே, இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணணும். ஸோ நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இப்போ நமக்கு பேக் சைடில் மார்க் வரணும், அதனால் நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ரெண்டு சைடும் ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்படி தட்டி விட்டுக்கோங்க, எந்த சுருக்கமும் இருக்கக்கூடாது. இங்கே வந்து நம்ம வேஸ்ட் லைனுக்கு மார்க் பண்ணுவோம்ல, ஸோ வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட், அதாவது வளைவாக வர பக்கத்தில் நம்ம மார்க் பண்ணியிருப்போம்ல சுடிதாரில், அந்த மார்க்கிங்க்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வேஸ்ட் லைன் மார்க்கிங்க்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த கார்னர்லேருந்து இந்த ஃபோல்டிங் சைடு இருக்குல்ல, இந்த ஃபோல்டிங் சைட்லேருந்து ஒரு 4 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். 4 இன்ச்சஸ் இல்லை 4.5 இன்ச்சஸ் வச்சுட்டு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ 4.5 இன்ச்சஸ் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த லைனுக்கு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சென்டர் லைன்லேருந்து மேலே வந்து ஒரு 2.5 இன்ச்சஸ் 3 இன்ச்சஸ் வரைக்கும் மார்க் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு மேலே வந்து எவ்வளோ ஹைட் வேணுமோ அது வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 2.5 இன்ச்சஸ் இல்லை 3 இன்ச்சஸ் வந்து மேலே மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த லைன்லேருந்து கீழே வந்து நமக்கு 3.5 இன்ச்சஸ் இல்லை 4.5 இன்ச்சஸ் வரைக்கும் கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ கீழே நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 4 இன்ச்சஸ் கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, மேலே வந்து 2.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன், கீழே வந்து 4.5 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மார்க்கிங்க்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டாட்டோட இன்டேக் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். மேக்ஸிமம் ஆஃப் இன்ச்லேருந்து 1/4 இன்ச் வரைக்கும் டாட்டோட இன்டேக் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ சென்டரில் லைன் போட்டோம்ல, சென்டரில் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடு வந்து ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ மார்க்கிங் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த ஸ்கேலை வச்சு இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ கீழேருந்து அந்த சென்டர் மார்க்கிங்க்கு ஒரு லைன் போடுறேன். நெக்ஸ்ட்டு இந்த சைடு மேலேருந்து அந்த சென்டர் மார்க்கிங்க்கு ஒரு லைன் போடுறேன். அதே மாதிரி இந்த சைடு கீழேருந்து ஒரு லைன், மேலேருந்து ஒரு லைன். ஓகேவா? இந்த மாதிரி நமக்கு ஒரு ஷேப்பாக கிடைக்கும். இப்போ இந்த சென்டர் லைனை பிடிச்சிட்டு நம்ம டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். ஓகே, இப்போ நமக்கு இந்த ஒரு சைடு தான் நமக்கு மார்க்கிங் இருக்கும், இன்னொரு சைடும் நமக்கு மார்க்கிங் வேணும்ல, அதனால் இந்த பக்கமாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்கிறத இந்த பக்கமாக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஈவனாக வச்சுட்டு இதை வந்து இப்படி தட்டினோம்னா நமக்கு அந்த சைடு போட்டிருக்க மார்க்கிங் வந்து இந்த சைடு வந்து லைட்டாக வந்து தெரியும். ஸோ இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக மார்க்கிங் தெரியுதா? ஸோ இந்த மார்க்கிங்க்கு மேலே நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, இந்த மார்க்கிங்க்கு மேலே மார்க் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ரெண்டு சைடுமே மார்க்கிங் இருக்கும். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சைடு ஓப்பன் வந்து எடுத்துக்கலாம். ஸோ சைடு ஓப்பனில் நம்ம ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, சைடு வந்து அப்படியே ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல. ஸோ நம்ம லைன் போட்டதுக்கு மேலே அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். ஸோ அந்த ஃபினிஷிங்லேருந்து நம்ம லைன் வந்து பண்ணியிருக்கோம்ல, அந்த லைனுக்கு மேலே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ அந்த லைனுக்கு மேலே கரெக்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த 1 இன்ச் கேப்பு தான் இருக்கணும். ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா போனாலும் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ கரெக்டாக அந்த 1 இன்ச் கேப்பில் கரெக்டாக அந்த லைனுக்கு மேலே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கோமா. இங்கே ரெண்டு சைடுமே கிளாத் இருக்கும், எக்ஸ்ட்ரா கிளாத்து. ஸோ இந்த கிளாத்தை இப்படி ஃபோல்ட் பண்ணி நல்லா வந்து நெகத்தால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஓகே, நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, ஸ்டிச் பண்ணதை தாண்டி கொஞ்சம் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அந்த கிளாத்தை அந்த ஸ்டிச்சிங்க்கு மேலே இப்படி ஃபோல்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸ்டிச்சிங்க்கு மேலே ஃபோல்ட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ஓகே, இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டிங் கிளாத் மேலே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அந்த உள்ளே போட்டிருக்க ஸ்டிச்சிங் மேலே ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? இப்போ நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டிச்சிங்க்கு மேலே தான் ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். பட் அந்த ஸ்டிச்சிங்க்கு மேலே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக அதோட எட்ஜில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, பொறுமையாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இதோட ஸ்ட்ரெயிட்டாக வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு இந்த கிளாத் வந்து அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிடலாம் வேகமாக. ஓகே, அயனிங் இல்லைனா இந்த மாதிரி பொறுமையாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து மேலேருந்து ஒரு சைடு வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழேருந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து ஒரு சைடு வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த கிளாத்தை அப்படியே திருப்பி, ஸோ அந்த சைடு வந்து திருப்பி கீழேருந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஓகேவா? சேம் அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு மேலே வந்து இந்த கிளாத்தை இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ஸோ சேம் அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த சைடு கீழேருந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்க கிளாத் வந்து அடியில் இருக்கும். ஸோ அதை வந்து உள்ளே தள்ளிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இருக்குல்ல, இப்போ இதை வந்து கரெக்டாக இப்படி எடுத்து விட்டுட்டு இதுக்கு ரெண்டு சைட்லேயும் நம்ம ஸ்டிச் வந்து பண்ண போகிறோம். ஸோ இதோட கார்னரில் இந்த சைட் கார்னரில் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக எடுத்து விட்டுட்டு அயன் பண்ணுறதுனா அயன் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி கையாலே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதோட ரெண்டு சைடு எட்ஜுலேயும் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த சைடு எட்ஜில் கீழெல்லாம் கிளாத் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இங்கே மேலே வரும்போது கரெக்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அந்த பா ஷேப்பில் கரெக்டாக வரும். ஸோ இங்கே க்ளோஸ் ஆகிருக்குல்ல, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்துட்டு நமக்கு அங்கே ஓப்பன் தெரியும் லைட்டாக. ஸோ அங்கே வந்து நீடில் இன்செர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாத்தை டேர்ன் பண்ணி இந்த பக்கமாக ஸ்டிச் பண்ணணும். ஸோ நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஸோ இந்த பக்கமாக ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த சைடு இருக்க கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதோட கார்னரில் வந்து நீடிலை இன்செர்ட் பண்ணிடணும். ஸோ நீடிலை இன்செர்ட் பண்ணிவிட்டு கிளாத்தை டேர்ன் பண்ணணும். டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம அந்த சைடு வந்து இந்த சைடு வந்து ஃபோல்டிங்கில் தான் இருக்கும். ஸோ இதோட ஸ்ட்ரெயிட்டில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணது நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதோட சென்டர் வந்து தெரியுதுல, இதோட சென்டரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி விடணும். ஓகேவா? ஸோ நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சுருக்கம்லாம் வராது. ஸோ கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கீழே வந்து இந்த மாதிரி இழுத்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டு வந்து தெரியும். ஸோ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும்.
ஓகே.
இந்த மாதிரி கீழே இழுத்திங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டு வந்து தெரியும். உங்ககிட்ட த்ரெட் ரிமூவர் இருந்துச்சுன்னா இதை வச்சு ஈஸியாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? மஸ்ட்டு நீங்கள் வந்து இதை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த த்ரெட் ரிமூவர் வந்து நீங்கள் இப்படி வந்து இழுத்தீங்கனாலே அது வந்து வரும். ஸோ இதை வந்து கரெக்டாக வந்து அந்த சென்டரில் வச்சுட்டு இப்படியே அப்படியே இழுத்துகிட்டே போனீங்கனாலே அது வந்து ஈஸியாக பிரிஞ்சிரும். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், இதை வந்து இதோட சென்டரில் வச்சு அப்படியே கீழே வந்து டைட்டாக ஹோல்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இழுத்துகிட்டே போனீங்கனாலே உங்களுக்கு த்ரெட்டு வந்து பிரியும். சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி இழுக்க வரலனா நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி கிளாத் இழுத்தீங்கனாலே த்ரெட்டு வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வச்சு அப்படியே மேலே மேலே தூக்கி விட்டிங்கன்னா அந்த த்ரெட்டு வந்து பிரிஞ்சுட்டே வரும். ஓகேவா? இந்த மாதிரி மேலே மேலே தூக்கி விட்டிங்கன்னா அந்த த்ரெட்டு வந்து பிரிஞ்சுட்டே வரும். நீங்கள் அப்படியும் பிரிச்சுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி இதை வந்து ஃபுல்லாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஸோ பிரித்து எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் வந்து த்ரெட்டு வந்து இருக்கும் இல்லையா, த்ரெட்டு வந்து நிறைய ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பிரித்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஓகே, இப்போ ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரண்ட்டும் பேக்கும் இருக்கும். ஸோ இதோட எட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டிச்சஸ் பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஸோ அப்போ நமக்கு ரொம்ப சுருக்க சுருக்கமாக தெரியாது. ஓகேவா? ஸோ இதோட எட்ஜில் வந்து ஸ்டிச்சஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ நான் அதை வந்து காமிக்கிறேன். ஓகே, இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பிரிக்கிறதுக்கெலாம் உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி நம்ம ஈஸியாக வந்து அடுத்த சைடு வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஓகே, இந்த மெத்தடும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம 1 இன்ச்சுக்கு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த 1 இன்ச்சுக்கு மேலே கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறோம். ஓகேவா? கரெக்டாக அந்த 1 இன்ச்சுக்கு மேலே இந்த மாதிரி கிளாத்தை ஃபோல்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு ஃபோல்டிங் வந்து பண்ணணும். ஓகே, ஸோ நம்ம அந்த லைன் போட்டதுக்கு மேலே 1 ஃபோல்டு பண்ணோம், நெக்ஸ்ட்டு இன்னொரு ஃபோல்டு பண்ணோம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதோட எட்ஜில் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுங்க. ஸோ அந்த ஃபோல்டிங் எட்ஜ் இருக்குல்ல, அந்த ஃபோல்டிங் எட்ஜில் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க.
ஸோ இந்த மெத்தடை ஸ்டிச் பண்ணும்போது பிகினராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து டக்குன்னு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வராது. ஸோ மேலே கீழே வந்து போயிடும், அப்புறம் கிளாத் சைடு வந்து ஃபுல்லாக சுருக்க சுருக்கமாக ஆகிடும். ஸோ அதனால தான் அந்த மெத்தட் வந்து நான் சொன்னேன். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச்சஸ் போட்டுட்டோன்னா நமக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே வரும். ஸோ சுருக்கு சுருக்கமாக எதுவும் வராது. அதனால் அந்த மெத்தடு சொன்னேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதோட எட்ஜில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கிறோம். ஸோ அந்த ஃபோல்டிங் எட்ஜில் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. மேலே நம்ம ஃபினிஷ் பண்ணியிருப்போம்ல, சைடு வந்து ஜாயின் பண்ணி அது வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துட்டு, ஸோ நான் அந்த சைடு சொன்ன மாதிரியே தான் கரெக்டாக நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு கிளாத்தை டேர்ன் பண்ணி இந்த சைட் பா ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த சைடு இருக்க கிளாத்தை ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு கிளாத்தை டேர்ன் பண்ணி அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஓகேவா? ஸோ ஒரு சைடு வந்து நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணிவிடுவோம். இன்னொரு சைடு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது இதில் தான் நிறைய பேருக்கு மிஸ்டேக் வரும். ஸோ அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிவிடுவோம். கிளாத் வந்து அதுக்கப்புறம் சுருக்கி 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 இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் கீழேருந்து எடுங்க. ஸோ கீழேருந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். அப்போ மேலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஃபோல்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இப்போ சென்டரில் வந்து நான் எடுக்கிறேன். ஸோ லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனுக்கு மேலே இந்த மாதிரி கிளாத்தை வச்சு இன்னொரு ஃபோல்டு வந்து பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக மேலே இருக்க கிளாத் வந்து நமக்கு ஃபோல்டிங் ஆகிடும். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டோமேட்டிக்காக மேலே இருக்க கிளாத் வந்து நமக்கு அழகாக ஃபோல்ட் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்த ஃபினிஷிங்கே தான் இதுலேயும் வந்திருக்கும். ஸோ இதில் நமக்கு ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை, நம்ம அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் மேலே பார்த்தீங்கன்னா பா ஷேப்லேயும் அழகாக கிடச்சிருக்கும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மெத்தட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கீழே வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம சைடு ஸ்டிச் பண்ணதில் இன்னொரு ஸ்டிச் வந்து பண்ணணும், அது வந்து பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கோம்ல, இப்போ இதோட எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நம்ம இந்த பாட்டம் சைட்லேருந்து நம்ம மேலே சைடு ஓப்பனுக்கும் எட்ஜில் ஸ்டிச் பண்ணணும், பாட்டமுக்கும் எட்ஜில் ஸ்டிச் பண்ணணும். ஸோ ரைட் சைடு வச்சு இதோட எட்ஜில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு சைடு ஓப்பன் கிட்டேயும் அதோட எட்ஜில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ஸோ சைடு ஓப்பன் கிட்டே நம்ம ஒரு ஸ்டிச் தான் போட்டிருப்போம், அதோட ஃபோல்டிங் எட்ஜில் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ஸோ ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பேக் சைடில் டாட் வந்து பிடிச்சிடலாம். ஸோ டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம லைன் வந்து போட்டிருப்போம்ல, அந்த லைனை வந்து கரெக்டாக இப்படி ஹோல்ட் பண்ணுங்கள். ஸோ லைனை வந்து கரெக்டாக இப்படி பிடிச்சி நம்ம அந்த மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த மார்க்கிங்க்கு மேலே கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும். ஸோ நான் வந்து இந்த லைனை வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிறேன்.
ஸோ
எந்த லைன் சொல்கிறேன்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சென்டரில் லைன் போட்டோம்ல, அந்த சென்டர் லைனை இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்படி பிடிச்சி கரெக்டாக சென்டர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கேர்வாக வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க்கிங்க்கு மேலே அப்படியே நம்ம டாட் வந்து பிடிக்க போகிறோம். ஓகேவா? ஓகே, எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த மார்க்கிங் மேலே வச்சு இந்த மாதிரி ஸ்டார்டிங் வந்து க்ராஸாக வந்து அப்படியே அந்த மார்க்கிங் மேலேயே ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்து கீழே கரெக்டாக வந்து எண்ட் ஆகிடணும். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நூல் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ எஜ்ஜில் கட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்காது. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் த்ரெட்டு வந்து விட்டுட்டு கட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த டாட் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் லென்த்தியாக கூட டாட் வந்து பிடிச்சிக்கலாம். ஸோ ஹிப்புக்கு கீழே வரைக்கும் போவேன்னா கரெக்டாக அந்த ஹிப்பு மெஷர்மெண்ட் வரைக்கும் பிடிச்சா போதும். ஸோ நீங்கள் ஒரு 4.5 வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். ஓகேவா? 4.5 வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். 5க்கு மேலே போக வேணாம். ஓகே ஓகே, அடுத்த சைடும் இதே மாதிரி டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ த்ரெட்டெல்லாம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ த்ரெட்டெல்லாம் கட் பண்ணலன்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. ஸோ எங்கெல்லாம் த்ரெட் வந்து உங்களுக்கு தெரியுதோ அங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ நமக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவில் எப்படி பேக் டாட் பிடிக்கணும், சைடு ஓப்பன் எப்படி ஃபினிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே கிளியராக பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன கிளாஸ் போடலான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். tailoring கற்றுக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.